அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நிச்சயமாக நடிகர் விஜயால சீமான் மாதிரி பண்ணவே முடியாது அப்படின்னு ரவீந்திர துரைசாமி பல விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கடந்த அக்டோபர் மாதம் விஜய் நடத்திய ஒரு பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் பேசக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருந்துச்சு. இதற்கு முதல் முக்கிய காரணம் சினிமா துறையில் ஒரு உச்சக்கட்ட நடிகராக இருக்கக்கூடிய நபர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு முதல் மேடை அப்படின்ற காரணத்தினாலையும் இவருடைய அரசியல் பயிற்சி என்னவாக இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இவருடைய அரசியல் கூட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. ஆனால் எல்லா படங்களுக்கு முன்பாக நடத்தப்படுற ஒரு ஆடியோ லான்ச்சில் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் விஜய் பேசியிருந்தாரு அப்படின்ற ஒரு பெரிய விமர்சனம் தான் விஜய் மேலே இந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்கு பிறகு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இதனால விஜய் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அரசியல் மேடைகளில் ஒரு முழு நேர அரசியல்வாதியாக பேசணும் அப்படின்றது அவருடைய ஒரு உயர்ந்த லட்சியமாகவும் மாறி இருந்துச்சு. விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு பெரும்பாலும் சொல்லிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் மாற்றம் வேண்டும் நினைத்த ஒவ்வொருத்தருமே சீமான் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. இனி வரும் காலங்களில் அனைவருமே விஜய்க்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு விஜய் பக்கம் எல்லா நபர்களும் போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் மாறி இருந்துச்சு. இதனை அடுத்து நேற்று தினம் நாம் தமிழர் கட்சியுடைய இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் நடந்துருச்சு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது தமிழ்நாட்டு அளவில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கை பிடிச்சிருக்கு. இது குறித்து தமிழ்நாட்டில் மூத்த பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அரசியல் மாநாடு அப்படின்னா சீமான் அவர்கள் நடத்தப்படுற மாநாடு தான் அப்படின்னும் எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்பார்க்காம மக்கள் தாங்களாகவே முன் வந்து சீமானுடைய இந்த பொதுக்கூட்டத்திற்கு ஆதரவு கொடுக்கிறது அப்படின்றது அரசியல் வேலை உள்ள ஆர்வத்தையும் அரசியல் புரிதல் உள்ளவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் இதுதான்டா அரசியல் மேடை அப்படின்னு புரிய வைக்குது அப்படின்னு ரவீந்திர துரைசாமி பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் குறித்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் சீமான் நடத்திய மாதிரி இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தை விஜயால வாழ்நாள் முழுக்க நினைச்சாலும் நடத்தவே முடியாது அப்படின்னும், ஏன்னா தமிழ் தேசிய சிந்தனை உள்ள ஒவ்வொருத்தர் இடத்துலையும் சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு நுழைஞ்சி அரசியல் ஆர்வத்தை தூண்டி தற்போது இவ்வளவு பெரிய கட்டமைப்பு உருவாக்கியிருக்காரு. ஆனா விஜய் போன்ற நடிகரால இந்த மாதிரி ஒரு அரசியல் புரிதலை மக்களுக்கு தெளிவுபடுத்தியோ அல்லது மக்களுக்கு அரசியல் ஆர்வத்தை வர வச்சோ நிச்சயமாக வர வைக்க முடியாது அப்படின்னும் அவர் இன்னொரு பொதுக்கூட்டம் நடத்தி அந்த பொதுக்கூட்டத்திற்கு இன்னொரு பத்து லட்சம் பேர் வந்தாலுமே அது ஒரு தனி மனித வேல்யூக்காக வராங்களே தவிர அவங்க விஜயோடைய அரசியல் கட்சி மேல உள்ள ஆர்வத்தினால வரவே இல்லை அப்படின்றது தான் ரவீந்திரன் துரைசாமி சொல்லக்கூடிய தகவலாகவும் இருக்கு. இனிமே விஜய்க்கு ஒரு பெரிய பொறாமை தான் ஏற்படும். எப்படி இந்த ஒரு மனுஷன் ஆளுங்கட்சியை தாண்டின ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு அப்படின்னும், இவ்வளோ பெரிய ஃபேஸ் வேல்யூ இருக்கக்கூடிய நம்மளால கூட ஒரு அரசியல் மாநாடை இந்த மாதிரி நடத்த முடியாத போது எப்படி சீமானால முடியுது அப்படின்றதான் தற்போது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தேகமாகவும் பொறாமையாகவும் இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். மேலும் ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இனிமே சீமானுக்கும் விஜய்க்கும் எந்த மாதிரியான போட்டி நிகழப்போகுது அப்படின்றத உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.